இது பாருங்கள், சிவன் கோயில், ராமேஸ்வரம் கோயில் கோபுரம். உள்ளே அப்படியே போனால் உள்ளெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்க விடல. நாங்கள் போயிருந்தோம். போகும்போது பாருங்கள், சும்மா வெளி தோற்றம் மட்டும் எடுத்திருக்கோம். பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சுங்க. போகிறதுக்கு உள்ளவே முடியல. அது சும்மா அப்படியே லைனில் நிற்கும் போது எல்லாமே அப்படியே ஷூட் பண்ணது தான். நல்லா இருந்தது கோயில். ரொம்ப சிவன் தரிசனம் வந்து அருமையாக கிடைச்சது. பார்த்துட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ க்யூ நிற்கிறாங்க, எவ்வளோ லைன் பாருங்கள். இவ்வளோ ரஷ், பயங்கரமான ரஷ்ஷுங்க. நிறையா கூட்டமாக இருந்தது. எல்லா சிவன் தரிசனம் சிறப்பாக பார்த்தோம். சிவனை வந்து சிவப்பா அவர்கிட்ட போய் கும்பிட்டோம்னா எல்லா குறைகளும் நீங்கிடுங்க. அவ்வளோ சிறப்பு மன நிறைவோடு இருந்துச்சு. அவரை பார்க்க பார்க்க ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. நீங்களும் டைம் கிடைச்சா எப்போயாவது போய் ராமேஸ்வரம் பார்த்துக்கிறவங்க சொல்லுங்கள். பார்க்காதவங்க போய் பாருங்கள்.